இந்த இன்ஸ்டாகிராம்னு ஒரு ஆப் இருக்கு. இதில் உங்கள் பெண் பிள்ளைகள் இருக்கிறார்களா இல்லையா என்று கண்காணியுங்கள். இதை பயன்படுத்தக்கூடிய எல்லா முஸ்லிம் பெண்களும் இல்ல மாஷா அல்லாஹ், எவ்வளவு பெண்கள் இருக்காங்க தமிழகத்தை சார்ந்தவங்க, நம்மளை சார்ந்தவங்க எல்லாரும் இந்த ஆப்ல என்ன தெரியுமா செய்யறாங்க? அவர்களுடைய போட்டோக்களை பகிர்ந்து கொள்கிறார்கள், அவர்களுடைய வீடியோக்களை பகிர்ந்து கொள்கிறார்கள். பெற்றோர்களுக்கு தெரியாது, அவர்களுக்கு இன்ஸ்டாகிராம்னா என்னென்ன தெரியாது. உங்கள் பிள்ளைகள் இது இல்லையா? இருக்கிறார்கள், கண்காணியுங்கள். சந்தேகம் கொள்ள சொல்லவில்லை. உங்கள் பெண் பேஸ்புக்கை பயன்படுத்த வேண்டாம், வாட்ஸ்அப்பை பயன்படுத்த வேண்டாம் என்று சொல்லவில்லை. அதை கண்காணியுங்கள். உங்க போனை, உங்களுடைய பையனுடைய போனை வாங்கி பாருங்க, தப்பில்லை. அதுல ஹிஸ்டரி முழுமையா இருந்துச்சா, எல்லாத்தையும் எதை எதை போயிருக்காரு, எதை பார்த்திருக்காருன்னு. அல்ஹம்துலில்லாஹ், உங்களுடைய பிள்ளை சரியான வழியில தான் இருக்கிறான். போனை கொடுக்கறதுக்கு முன்னாடி ஹிஸ்டரி அழிச்சிட்டு கொடுக்கறானா, ஏதோ தப்பு இருக்கு.